வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் தமிழ் எழுத்துக்களில் இக்கு எப்படி எழுதணும் அப்படின்றதையும் இக்கோட உயிர்மை வரிசை எப்படி எழுதணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். முதல் இக்கு எப்படி எழுதணும் அப்படின்னா ஒரு ப்ளஸ் சிம்பிள் மாதிரி குறி, அதாவது ஒற்று எழுத்துக்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி புள்ளி வைக்கணும். கா கா எப்படின்னா மேல்புறமாக ஒரு கோடு. கீ எப்படின்னா இந்த கோட்டில் ஒரு மேல் கோடு. கீ எப்படின்னா மேல் நோக்கி ரெண்டு கோடு. அடுத்து கு கீழ்புறமாக ஒரு கோடு. ம் அடுத்து கூ வந்து கீழ்புறமாக ரெண்டு கோடு. அடுத்து கே. கே வந்து இடதுபுறமாக ஒரு கோடு, குறில் எழுத்துனால ஒரு புள்ளி. கேக்கு வந்து இடதுபுறம் கோடு மட்டும், குறிலுக்கு புள்ளி இருக்கும், நெடிலுக்கு புள்ளி இருக்காது. கைக்கு வந்து ரெண்டு லைன், இங்கே ஒரு கோடு, இங்கே ரெண்டு கோடு. அடுத்து கோ. கோக்கு வந்து நார்மலாக கா, வலதுபுறம் ஒரு கோடு, இடதுபுறம் ஒரு கோடு, ரெண்டு கோடு வரும். குறில் எழுத்துன்றனால புள்ளி. அடுத்து கோ. கோக்கு வந்து புள்ளி மட்டும் இல்லாமல் இடதுபுறம் ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு. அடுத்து கௌ. கௌ வந்து இடதுபுறம் ரெண்டு கோடும், வலதுபுறம் ஒரு கோடும். இங்கே ஒரு ரெண்டு கோடும், இங்கே ஒரு கோடு, வலதுபுறம் ஒரு கோடு. இது கௌ. அடுத்த காணொலியில் நம்ம கா எப்படி எழுதணும் அப்படின்றத பார்க்கலாம். கற்போம், கற்பிப்போம். நன்றி.